ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கன்சீவ் ஆனதுமே நம்ம எந்தெந்த ஃபுட்டை அவாய்ட் பண்ணணும் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கர்ப்ப காலத்தில் சில உணவுகளை தவிர்ப்பது தாயின் உடல் நலத்துக்கும் கருவோட வளர்ச்சிக்குமே மிக முக்கியமாக இருக்கும். அது மாதிரிக்கு நம்ம வயிற்றில் இருக்க சிசுவோட ஆரோக்கியம் நமக்கு ரொம்ப முக்கியம். அதை ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக நம்ம கவனிக்கணும். என்ன சாப்பிடும் போதுமோ இது வந்து குழந்தைக்கு ஏற்றுக்குமா நமக்கும் ஏற்றுக்குமா அப்படின்றத ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசித்து சாப்பிட ஆரம்பிக்கணும். ஃபஸ்ட்டு ஒன் வந்து வேக வைக்காத பச்சை முட்டை வந்து சாப்பிட்றத அவாய்ட் பண்ணணும். நம்ம ஜிம் போகிறப்ப வந்து பச்சை முட்டை சாப்பிட்றதும் ஆஃப் ஆயில் சாப்பிட்றதும் சில பேர்த்துக்கு கன்சீவ் ஆகிறதுக்கு முன்னாடி வழக்கமாக இருந்திருக்கும். ஆனால் கன்சீவ் ஆனமே அதை சாப்பிட்றத கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும். ஏன்னா இதில் வந்து சால்மனெல்லா அப்படின்ற கிருமி வந்து வேக வைக்காத முட்டையில் இருக்கும். இதனால் குமட்டல், வாந்தி, வயிறு பிடிப்பு, வயிற்றுப்போக்கு, காய்ச்சல் கூட வரலாம். அதுபோல் வந்து மறைமுகமாக வேக வைக்காத முட்டை சில வகை உணவில் சேர்த்துருப்பாங்க. அதையுமே சாப்பிட்றத வந்து அவாய்ட் பண்ணணும். லைட்லி ஸ்க்ரம்பிள்டு முட்டை, போச்சுடு முட்டை, சில வகையான சாஸ், மயோனைஸ், சில வகையான ஐஸ்கிரீம்லேயும் சில வகையான ஐசிங் கேக் அப்படின்றதுலையும் பச்சை முட்டை கலந்துருக்கும். அந்த மணிக்கு வேக வைக்காத பச்சை முட்டையை வந்து சாப்பிட்றது அவாய்ட் பண்ணிடணும். அடுத்த உணவு என்னதுன்னா காய்ச்சாத பாலில் வந்து நமக்கு மில்க் ஷேக், ஸ்மூத்தி, இது ஐஸ்கிரீம்லாம் இப்போ வந்து தயாரிக்கிறாங்க. இந்த இதை சாப்பிடுவதெல்லாம் நமக்கு பாக்டீரியா பாதிப்பு அதிகரிக்கும். ஸோ காய்ச்சிய பாலில் குடிக்கிறது தான் ரொம்ப நல்லது. காய்ச்சிய பாலில் வர்ற மில்க் ஷேக்கை கூட குடிக்கலாம். மூணாவது வந்து அதிக மெர்க்குரி உள்ள மீன்கள் சாப்பிட்றது ரொம்ப அவாய்ட் பண்ணிக்கணும். இதில் முக்கியமாக வந்து சுறா, கியூட்டுனா மீன்கள், அதிக மெர்க்குரி உள்ள மீன்கள். இதை வந்து அப்படி சாப்பிடணும் உங்களுக்கு அவசியமாக இருந்துச்சுன்னா மாதத்துக்கு 2 தடவை சாப்பிடலாம். ஆனால் இதை அவாய்ட் பண்ணுறது அப்படின்றது ரொம்ப நல்லது. அதிக அளவில் உட்கொண்டால் இதில் வந்து என்னென்ன பிரச்சனை வரும்னா சிறுநீரகங்கள், வயிற்றில் உள்ள கரு நோய் எதிர்ப்பு சத்து மேலாக குறைஞ்சி நமக்கு பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அறவேக்காடாக இருக்க மீன்களையும் அதிகமாக சாப்பிடக்கூடாது. குறைந்த மெர்க்குரி அளவுள்ள மீன்களை வந்து வார இருமுறை எடுத்துக்கலாம். அது என்னென்ன மீன்னா மத்தி, நெத்திலி, சங்கரா மீன், வஞ்சிர மீன், வவ்வால் மீன், கோலா மீன், கரடி பொடி மீன். இதெல்லாம் ஒமேகா 3 அப்படின்ற சத்து அதிகமாக இருக்கிறனால இதை சாப்பிட்றது ரொம்ப நல்லது. குழந்தைக்கும் ஹெல்தி இது. அது மாதிரிக்கு ஃபோர்த் ஒன் வந்து கெஃபைன். கெஃபைன் வந்து coffee, tea, soft drinks, Coca Cola போன்றதில் caffeine அதிகமாக இருக்கும். இது வயிற்றில் உள்ள குழந்தைக்கு வந்து கெஃபைன் வந்து சேராது, இது பாதிப்பை ஏற்படுத்தும். ஸோ அதையும் அவாய்ட் பண்ணிடுங்க. ஃபிஃப்த் ஒன் வந்து முளைக்கட்டிய தானியங்கள். முளைக்கட்டிய தானியங்கள் சாப்பிட்றது நல்லது தான். ஆனால் முளைக்கட்டிய தானியங்கள் சாப்பிட்றதுல எப்படின்னா வேக வைக்காமல் நீங்கள் சாப்பிடும் போது அதில் இருக்க கண்ணுக்கு தெரியாத பாக்டீரியா வந்து ரொம்ப கெடுதியாக அமைஞ்சிரும். அடுத்து வந்து ஆல்கஹால். சிலவர் வந்து கருவுற்றிருந்தாலும் ட்ரிங்க்கு சாப்பிட்ற பழக்கம் இருக்கும். ஆனால் கன்சீவ் ஆகிட்டா ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றத ரொம்ப அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. இல்லைன்னா கரு கலையிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா கருவில் இருக்க குழந்தைக்கு வந்து மூளை வளர்ச்சி கம்மியாக இருக்கும். அடுத்தது வந்து சில வகையான காய்கறிகளும் சில வகையான பழங்களும் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி செட் ஆகாமல் இருக்கலாம். அதனால் வந்து நம்ம அதை உங்களோட டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணி எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. பப்பாளியில் வந்து லாக்டஸ் அதிகமாக இருக்கிறதுனால கியூட்டரினில் பிரச்சனை அதிகமாக வரலாம். கருப்பு திராட்சை வயிற்றில் உள்ள கருவின் உடல் சூட்டை அதிகரிக்கலாம். பைனாப்பிள் சிலருக்கு உடல் சூட்டை தரலாம். வேக வைக்காத முட்டைக்கோஸ், லாக்டுக்யூஸ் இலைகளில் கிருமிகள் அதிகமாக இருக்கலாம். வேக வைத்தால் நீங்கிவிடும். ஆனால் வேக வைக்காமல் சாப்பிட்டால் இது பிரச்சனையாகும். மரபணு மாற்றம் செய்த எந்த வகையான பழங்களையும் காய்கறியும் கர்ப்பிணிகள் எடுப்பது நல்லதல்ல. அதுபோல் சில வகையான உணவுப் பொருட்களுமே சேராது. சோயா, கோதுமை, பசும்பால், முட்டை, நிலக்கடலை, நண்டு, கத்தரிக்காய், நட்ஸ், ஹெல்மீன், சில பயிறு வகைகள் உங்களுக்கு அலர்ஜி ஏற்படுத்தினால் அதை வந்து அவாய்ட் பண்ணுறது நல்லது. மீதம் வீட்டில் மிச்சம் இருக்க உணவுகளை சூடுபடுத்தி அடுத்த நாள் சாப்பிடுவதை அவாய்ட் பண்ணிக்கணும். உணவை தயாரித்து 4 மணி நேரத்துக்கு மேலே இருந்தால் அந்த உணவை வந்து சாப்பிட வேண்டாம். ஏன்னா அதில் பாக்டீரியா கூட உருவாகியிருக்கலாம். மோஸ்ட்லி வந்து ஃபாஸ்ட்டு ஃபுட்டை அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஏன்னா கான்ஸ்டிபேஷன் வந்து உருவாகும். ஹோட்டலில், ரெஸ்டாரண்ட்டில் இதெல்லாம் சாப்பிட்றதையும் அவாய்ட் பண்ணிடணும். Bread, bread roast, pasta, pizza, noodles, readymade soup, readymade உணவுகள், ஊறுகாய், ரெடிமேட் சட்னி, சாஸ், பதப்படுத்தப்பட்ட எந்த உணவுகளையுமே கட்டாயம் சாப்பிடக்கூடாது. மணிக்கு ஹோட்டல் போனீங்கன்னா அந்த தட்டு கழுவாமலே சும்மா லைட்டாக கழுவி உணவு தயாரிச்சிருப்பாங்க. அந்த மாதிரிக்கு சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு உடம்புல பாக்டீரியா அதிகமாகி குழந்தைக்கு பாதிப்பு ஏற்படுத்தலாம். அது மாதிரிக்கு சர்க்கரை அதிகம் உள்ள உணவுகளை சாப்பிடக்கூடாது. அதாவது cake, ice cream, biscuit, chocolate, sweets, drinks இதெல்லாம் சாப்பிடுவதனால் நெஞ்செரிச்சல், வாந்தி, மலச்சிக்கல், குமட்டல், எடை அதிகரிப்பதெல்லாம் அதிகமாக ஏற்படும். அதனால் கர்ப்ப காலத்தில் வந்து சர்க்கரை நோய் கூட ஏற்படலாம். குறை பிரசவம் கூட வர வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து இனிப்பு வகையான எந்த ஒரு இதையுமே சாப்பிடாம இருக்கிறது ரொம்ப நல்லது. அது மாதிரிக்கவே இறைச்சியில் வந்து அதிகமான சிக்கன், வான்கோழி மற்றும் ஹாட் டாக் போன்ற உணவுகளை சாப்பிட்றது அவாய்ட் பண்ணிடணும். பிராய்லர் கோழியை வந்து அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. அதே மாதிரிக்கு நாட்டுக்கோழி குழம்பா இருந்தால் மாதத்துக்கு ஒரு டைம் சாப்பிடலாம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுருங்க. Bye friends.